வி� clic diab蛋 touchscreen printing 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 making aplians 여기는 ıyorlar tap efendim posanchpping Israeli anger meltdown part 2 8 9 8 9 2 8 8 6d6 9t6 9 6 6e 9 8 8 7 9 0 8 9 9 27 9 8 9 9 2 1 8 9ka3 9 5 7 9 8 9 0 8 9 6 9 9 9 8 9 0 9 9 9 9 9 1

லேட்டா நீ உலோயத்தில பார்த்திருக்கீங்க வந்து நான் சிலை விட ஓவியம் ஆமா சிலைவலத்தை பார்த்ததால யுவரம் முழு தவரும் நீ உணவகத்தை உள்ள நல்லவே சொல்றேன் பாத வராது ஏன்னு அறையல எந்த ஊர்ல இருந்து வரீங்க திருவணவை சத்தியோகத்திலிருந்து வரீங்க ஏன்னா போல தான் உரு வயாது சத்தியோகத்துல இருந்துபுரம் மட்டும் போல வச்சுருக்கிறது என்ன இருக்கு அங்கேயா நீங்க நீங்க என்ன இது பண்ணிடலாம் அல்ல என்ன காட்டுல தான் சொல்லி சுற்றுவோமா பேசுறேன் ஓ தொழிலுள்ள தொழில் குஞ்சவம்மா பேசுற காட்டுல காமலை ஆறனே அப்படின்னு பேசி போயிருக்காய் ஓரு செந்தமிழ் பைந்தமிழ் குழுந்தமிழ் விடுந்தமிழ் பச்சை தமிழ் அந்த எல்லாமே நாட்டுப்புறத்தும் பச்சை தமிழ்தான் அந்த மாதிரி நீங்க நீங்க அங்கயே இருந்து வீணாவினா அங்கேயே இருந்து யாரை பிடிச்சிக்கிட்டு போகலாம்னு நினைக்கிறாங்க சீமனுக்கு அழைக்காதே போற ப்ளாக் சாரி நம்ம நேரா கேடவளத்துல இருந்து மூட வந்து கொண்டேன் அடனும் சீமனுக்கு முன்ன더라 வந்து என்ன நான்

இங்க பைரக்க கூளத்துல என்ன போடுற கொண்டு இருக்கறதே ஆஹா செத்தத்தி மாடி செம்மா வரதியா அத பாதி பேர் இவெல்லாம் வந்துருக்கு தான் அப்டினா கரிகால மாளையா 10 15 வருஷத்துக்கு முன்னிட்டதை ஆமாங்க இதலாம் இப்படி என்ன எல்ல்காரே சேர்றாரு ஆமாங்க கரையா ஆனா என்ன சேவலை கேற கரண்டா வெளியல தான் உள்ள கரங்க ஆமாங்க என்ன கேந்து போதே அப்பா நல்லா நல்லா இருக்காரு என் தெய்வமே உங்க தங்கை தெல்ல நான் புது கிராமத்துல அவளை மறிச்சு பட்டட்டறு மறிடுவான் கேடானே கேடே போய் சொன்ன மாட்டே கோவிக்காரன் அவன் கேளு அப்பா நல்லா நல்லா இருக்காரு இன்னொன்னு கேட்டி போய் சொன்ன மாட்டே ஓ என்னைய போய் கேட வர இல்ல தூங்கும்போது வரப்பறம் ஜி என்னங்க நல்லையா அட இந்த வெக்கே கேட வந்துருச்சி ஜெடு பேந்து விழுஞ்சாலும் தூங்கறவன் இது குறக்கவே முடியாது தெய்வத்துக்கு குறக்க முடியாது

கபறையா இருக்கு அந்த செடி. வேற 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 நல்லா இருக்கு. நல்லா இருக்காங்க. இன்னமா இருக்காங்க. டேய் நீங்க தனலா கிடிகரா தெரியுமோ அப்பள வந்துட்டாங்க. நல்லா இருக்கு. சரி அம்மா நல்லா இருக்கு. அப்பா என்ன வேற மொளைச்சிராம். ஆ என்ன டீ மனைவி. இல்ல டீ மனைவிங்கப்பா என்ன மொளைச்சிரோமே சத்த கேக்க போச்சு. இன்னும் சத்த கேக்க போச்சு. அட தோணி மனைவி, ஆதி மனைவி, சத்தியவ போய் மணிகள். என்ன பொம்பளை நீங்க போச்சு அங்கிள்.

பெளே குமரன் கிட்ட ஒப்பமணி எங்க আসွက်. அ ரசூரிய சையா சமயத்தை தாரிக்கு போஞ்சி 14 இந்த அமரையை மன்னி இந்த நீங்க என்ன பொம்பளையோ போட்டா அங்கே என்ன பொம்பளையா உங்களுக்கு ஒட்டி அங்க இருக்கறது. காலதரும் குரோதங்களை ஏற்படுத்துவீங்க. சே அம்மா பே என்னல அத கன்னி கேள்வி ஆமா நான் அமரையே பேசி கொடுக்க கூடியவர். எங்கே சாட்டை இருக்க? ஓ நாளே தான் இப்ப வந்து தாமரைவே அந்த தண்ணீர் இல்ல எவர் இருக்கிற தாமரை மேலே தாமரைக்குள்ள தண்ணி அந்த தண்ணீ இருப்பான் இது என்ன இதுதான் சத்து வாலக்கட்டையும் சுற்றுலாக்கிரயில மேலிருந்து பார்த்து நிசரிக்கக்கூடிய தண்ணி ஆஹ் நீங்க என்ன எப்பண்ணா என்னுடைய வாட்டை மறந்தவனே என்ன கேள்ற அவனே எப்படா நினைக்க போதும் அப்பெல்லாம் நினைச்சது ஏய் நான் அத திருப்பிடேன் என்ன வீட்டுக்கு திருப்பில சிரிச்சதா சொல்லு நேரா போறப்ப நீ கிரா அச்சிரீங்க ஒங்கி உடனே வந்து போறாரு அந்த அடி அடி கரங்க இந்த கத்தியை தான் நான் வெட்டறேன் நடுறேன் கத்தியா சரி ஏறி எப்படி வீக்குறாக்க அச்சிறலாம் அத காட்ட மாட்டேங்கிறே வாட்டறோம் நீ ஆறி உட்கார மாட்ட நீ வீதியா போகின்றவனா நிக்குறோம் வீதியா அவன் வீதியா என்ன சொல்லுவீங்க மாதிரி எப்படி

நீங்க உங்க அப்பா தோடயில வருவீங்க தோடயில நீங்க ஆட்ட இடயில வருவீங்க நம்ம நீங்க வந்துட்டு நீங்க பிரமாதம் உங்க சொல்றீங்க நான் பேரன் நீங்க அப்பா என்ன அம்மா அம்மா என்ன பண்ணீங்க நம்ம அப்பா குறறலை அப்பா அப்பா இருக்கீட்ட அப்ப அம்மா குறறலை அம்மா அப்பா பாத்து குறறேன் ஏன் அப்பாவுக்கு கரெக்டா ஊர்

பிடிக்கிற வச்சவன் யாரு கீழ வச்சது எங்க அப்பா தான் ஓ வச்ச தாலி தானே குடுத்தாரு தாலி தானே குடுத்தாரா ஐயோ தாலியை மேல வச்சுட்டு செய்ய வேண்டியது அந்த கஞ்சாரு தாலி

அந்த நبية نافாயடைய குடும்பமே மேடக்கு போற நேரத்துல மேடக்கு போற நேரத்துல வள்ளிக்குங்க தோண்ட முடியலன்னு வள்ளிதுன் ஒரு உட்கார்வே இல்லடா நான் கம்பிராய் எனக்கு வள்ளி என்ற செங்க எப்படி வந்தா நீங்க கேள்வி புரியுங்க வள்ளிக்குங்க தோண்ட இருக்கப்பட்ட ஒரு புருنده எனக்கு அந்த புருந்தை பார்க்க வேண்டிய யாரு பார்த்தது பாத்தீங்க பாத்து சூக்குறது யாரு நானே நீங்க எது புரியுங்க நானே அப்போ பொப்புல பொள்ள யாரு நானே நானே நீங்க சொன்னீங்க அப்ப பார்த்தது நீங்க புக்கறது நீங்க அண்டே பொப்புல பொள்ள கணக்கு போறது சொன்னீங்களே எதை பார்த்து பொப்புல வபர்க்கணும் ஐயா ஆனி மூத்திர மூத்திர சொல்லு நேர் பெர்ஃபெக்ட் பத்த மூத்திரா மூத்திர இல்ல வேற மூத்திர இங்கே வந்து சொல்லு ஏதோ பார்த்து குமுற புடிஞ்சு குடிச்சிட்டு அப்பா கிட்ட சொல்லிங்க வேற சொல்லிட்டு கொ டோனி அது பார்த்தா அது வேறமே வேறின்பேரே வேறே பார்த்தா புரியே அதுதென்னா அதுமே அறியியா தெரியா அட பாட்டி டாய் விளையாடறதுக்கு போறதுக்கு இல்ல பாத்தீங்களா இல்ல பாத்தீங்களா இல்ல வெயிட் பாத்தீங்களா இல்ல குறுகி பாத்தீங்களா இல்ல

அந்த வேட் பாத்துட்டீயா ஒரு வா பாத்துனா உடனே நின்னா கன்னே காத்து தூக்குது பாத்து அப்படி தலைய அப்போ அந்த வீட்டு காரு வந்து தரக்க நீ நான் தங்கச்சி போய் காருல ஒரு காரு கூட பாரு குடுக்க வேண்டியது அப்ப தலைய குடுச்சினா கரெக்ட்டா வந்து நல்லா வச்சுக்க ஏன் கண்ணுக்கு ஒரு நிலவா உன்ன பழ you <laughs> போலியை பார்க்கவில்லை பதிலாக